சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள இறையியல் கல்லூரி வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிறிஸ்துவ சமூக நீதி பேரவை சார்பில் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மற்றும் பேராயர் எஸ்ரா சற்குணம், விஜிபி சந்தோஷம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தொல் திருமாவளவன், தமிழக மண் ஒருபோதும் சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுக்காது என்றும், நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் அணியின் வெற்றி அதை உணர்த்தும் என்று நம்புவதாகவும் தெரிவித்தார்.
பிரதமர் மோடி அவர்கள் திரிபுராவிலே நாங்கள் ஆட்சி அமைத்ததைப் போல தமிழகத்திலும் ஆட்சி அமைப்போம் என்கிற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். எந்த நம்பிக்கையில் அவ்வாறு சொல்லுகிறார் என்று தெரியவில்லை. தற்போது நடைபெறப்போகிற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் இன்னும் பல ஆண்டுகள் உள்ளன. ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறதோ என்கிற ஐயத்தை இது எழுப்புகிறது. அப்படியே வந்தாலும் கூட பாரதிய ஜனதா எப்படி தமிழகத்திலே ஆட்சியை கைப்பற்றும்? இது மிகவும் வியப்பாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. ஈராண்டுகளில் வெற்றியை அறுவடை செய்வதற்கு இங்கே அவர்களுக்கான விதைகளும் இல்லை, வேர்களும் இல்லை. எந்த அடிப்படையிலே தமிழகத்தில் அவர் அறுவடை செய்ய முடியும் என்கிற கேள்வி எழுகிறது. ஆனாலும் அவர் ஆசைப்படுவதில் தவறில்லை, அவருக்கு உரிமை இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் சாதிய மதவாத சக்திகளுக்கு இடமில்லை. அவர்கள் கூக்குரல் எழுப்பலாம், கூச்சல் எழுப்பலாம். ஆனால் தமிழக மண் ஒருபோதும் சனாதன சக்திகளுக்கு இடம் கொடுக்காது. நாடாளுமன்ற தேர்தல் திமுக காங்கிரஸ் தலைமையிலான அணிக்கு தருகிற வெற்றியிலிருந்து அதை உணர்த்தும் என்று நான் நம்புகிறேன்.
தொடர்ந்து பேசிய அவர், எந்த ஒருவரின் கணினியையும் கண்காணிக்கலாம் என மத்திய அரசு பத்து நிறுவனங்களுக்கு அனுமதி அளித்திருப்பது மிகப்பெரிய ஒடுக்குமுறை என்றும், மத்திய அரசு தனிநபர் சுதந்திரத்தை பறிக்கும் வகையில் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது என்றும் குற்றம் சாட்டினார். ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் வெகுண்டு எழுந்து இதற்கு எதிராக போராட வேண்டும் என்று கூறிய தொல் திருமாவளவன், பொது வாழ்வில் இருப்பவர்களை அச்சுறுத்தும் இந்த நடவடிக்கையை நாடு தழுவிய அளவில் எதிர்க்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். முன்னதாக எழுத்தாளர் பிரபஞ்சன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார்.
இது மிக மோசமான ஒரு ஒடுக்குமுறை. மத்திய அரசு தனிநபர் சுதந்திரத்தை பறிக்கிற வகையிலே இந்த நிலைப்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் வெகுண்டெழுந்து இதற்கு எதிராக போராட வேண்டும், இதை தடுத்தாக வேண்டும். இது மிகவும் ஆபத்தானது. குறிப்பாக பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் அனைவரையும் அச்சுறுத்தக்கூடிய ஒரு நடவடிக்கை. இது மிக மோசமான ஒரு எதேச்சதிகாரமான போக்கு. ஆகவே தனி நபர்களின் சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வகையிலே மத்திய அரசு அவர்களின் இணைய நடவடிக்கைகளை கண்காணிக்கிற வகையில், அதை ஊடுருவி தகவல்களை சேகரிக்கிற வகையில் உளவு நிறுவனங்களுக்கு அதிகாரம் அளித்திருப்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. நாடு தழுவிய அளவில், தேசிய அளவில் ஜனநாயக சக்திகள் இதை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.